அனைவருக்கும் ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, தொடர்ந்து நாம் இந்த தொடர் வேதாகமத்தில் இந்த நாளில் நீதிமொழிகள் புத்தகம் 16வது பகுதியை தொடர்ந்து வாசிக்கலாம். நீதிமொழிகள் 16. எண்ணங்களை மனிதர் எண்ணலாம், ஆனால் எதற்கும் முடிவு கூறுபவர் ஆண்டவர். மனிதருடைய நடத்தையெல்லாம் அவர் பார்வையில் கலகமற்றதாய் தோன்றலாம், ஆனால் ஆண்டவர் அவர் உள்ளெண்ணத்தை சீர்தூக்கி பார்க்கிறார். உன் செயல்களை ஆண்டவரிடம் ஒப்படை, அவற்றை வெற்றியுடன் நிறைவேற்றுவாய். ஆண்டவர் படைத்த ஒவ்வொன்றிற்கும் குறிப்பிட்ட ஒரு முடிவு உண்டு. பொல்லாத மனிதரை அழிவு நாளுக்கென்று குறித்து வைத்திருக்கிறார். இருமாப்புள்ளவர் யாரா இருந்தாலும் அவரை ஆண்டவர் அருவருக்கின்றார். அவர் தண்டனைக்கு தப்பவே மாட்டார், இது உறுதி. அன்பும் வாய்மையும் தீவினையை போக்கும். ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சம் ஒருவரை தீமை நின்று விலக செய்யும். ஒருவருடைய செயல்கள் ஆண்டவருக்கு உகந்தவையா இருக்குமானால் அவர் அவருடைய எதிரிகளையும் அவருக்கு நண்பராக்குவார். தீய வழியில் சம்பாதிக்கும் பொருள் பெரும் பொருளை விட நேர்மையோடு ஈட்டும் சிறு தொகையே மேல். மனிதர் தம் வழியே வகுத்தமைக்கின்றார், ஆனால் அதில் அவரை வழிநடத்துபவரோ ஆண்டவர். அரசன் வாய் நின்று பிறக்கும் வாக்கு பொய்க்காது. தீர்ப்பு வழங்கும்போது அவன் தவறு செய்ய மாட்டான். நிறைக்கோலும் துலாக்கோலும் ஆண்டவருக்கே உரியன. பையில் உள்ள எடைக்கற்களெல்லாம் அவரால் உண்டானவை. தீச்செயலை அரசர்கள் அருவருப்பார்கள், ஏனெனில் நீதியே அரியணையின் உறுதியான அடிப்படையாகும். நேர்மையான பேச்சை அரசர் வரவேற்பார். நேரியவற்றை சொல்லுகிறவரிடம் அவர் அன்பு செலுத்துவார். அரசரின் சீற்றம் மரண தூண் போன்றது, ஆனால் ஞானம் உள்ளவர் அதை தணித்து விடுவார். அரசரின் முகமலர்ச்சி வாழ்வளிக்கும், அவரது கருணை பருவமழை பொழியும் மேகம் போன்றது. அரசரின் முகமலர்ச்சி வாழ்வளிக்கும், அவரது கருணை பருவமழை பொழியும் மேகம் போன்றது. பொன்னை விட ஞானத்தை பெறுவதே மேல், வெள்ளியை விட உணர்வை பெறுவதே மேல். நேர்மையானவர்கள் செல்லும் பாதையை தீமை விட்டு விலகி செல்லும். தன் நடையை குறித்து அவ்வாறு விழிப்புடன் இருப்பவன் உயிரை காப்பாற்றிக் கொள்வான். அழிவுக்கு முந்தியது அகந்தை, வீழ்ச்சிக்கு முந்தியது வீண் பெருமை. மேட்டுமையானவர்களோடு கொள்ளையடித்த பொருளை பகிர்ந்து மகிழ்வதை விட மனத்தாழ்மையுடன் சிறுமைப்படுகிறவர்களோடு கூடியிருப்பது நலம்.
போதனைக்கு செவி கொடுப்பவன் வாழ்வடைவான். ஆண்டவரை நம்புகிறவன் நற்பேறு பெற்றவன். ஞானம் உள்ளவர் பகுத்துணரும் ஆற்றல் பெற்றவர் என்று கொள்ளப்படுவார். இனிமையாக பேசினால் சொல்வதை எவரும் ஏற்பர். விவேகம் உள்ளவர்களுக்கு அவர்களது விவேகமே வாழ்வளிக்கும் ஊற்றாகும். மூடருக்கு அவரது மடமையே போதிய தண்டனையாகும். ஞானம் உள்ளவரின் மனம் அவரது பேச்சை விவேகமுள்ளதாக்கும். அவருடைய சொற்களை எவரும் ஏற்பர். இன் சொற்கள் தேன்கூடு போன்றவை, மனதிற்கு இனிமையானவை, உடலுக்கு நலம் தருபவை. ஒரு பாதை ஒருவருக்கு நல்ல வழி போல தோன்றலாம். முடிவிலோ அது சாவுக்கு நடத்தும் பாதையாகிவிடும். உழைப்பவர் பசி அவரை மேலும் உழைக்க செய்கின்றது. உண்ண விரும்பும் அவரது வயிற்று பசி அவரை அதற்கு தூண்டுகின்றது. பிறர் குற்றங்களை கிண்டி கிளறி தூற்றுபவர் கயவர். எரிக்கும் நெருப்பு போன்றது அவரது நாக்கு. கோணல் புத்திக்காரர் சண்டையை மூட்டி விடுவர். புறங்கூறுவோர் நண்பரை பிரித்து விடுவர். வன்முறையாளர் அடுத்தவரை ஏமாற்றி கெட்ட வழியில் அவரை நடக்க செய்வார். கண்ணை மூடிக்கொண்டிருப்போர் முறைகேடானதை சிந்திப்பர். வாயை மூடிக்கொண்டிருப்போர் தீமை செய்ய திட்டமிடுவர். நரைமுடி மதிப்பிற்குரிய மணிமுடி, அது நேர்மையான நடத்தையால் வரும் பயன். வலிமை உடையவரை விட பொறுமை உடையவரே மேலானவர். நகரை அடக்குகிறவரை விட தன்னை அடக்குகிறவரே சிறந்தவர். மடியில் உள்ள திருவுள சீட்டை ஒருவர் குலுக்கி போடலாம், ஆனால் திருவுள தீர்ப்பை வெளிப்படுத்துபவர் ஆண்டவரே. பகுதி 17ஐயும் தொடர்ந்து வாசிக்கலாம். சண்டை நடக்கும் வீட்டில் விருந்துண்பதை விட மன அமைதியோடு பழஞ்சோறு சாப்பிடுவது மேல். முதலாளியின் மகன் ஒழுக்க கெட்டவனாயிருந்தால் அறிவுள்ள வேலைக்காரன் அவனை அடக்கி ஆள்வான். ஏனைய சகோதரர்களோடு உரிமை சொத்தில் பங்கு பெறுவான். வெள்ளியை உலைக்களம் பொன்னை புட குகையும் சோதித்து பார்க்கும். உள்ளத்தை சோதித்து பார்ப்பவர் ஆண்டவர். தீங்கு விளைவிக்கும் பேச்சை தீயவன் விருப்பத்தோடு கேட்பான். அவதூறான கூரியனை பொய்யன் ஆவலோடு கேட்பான். ஏழை ஏளனம் செய்கிறவர் அவரை உண்டாக்கிறவரையே இகழுகிறார். பிறருடைய இக்கட்டை பார்த்து மகிழ்கிறவர் தண்டனைக்கு தப்ப மாட்டார். முதியோருக்கு அவர்களுடைய பேர பிள்ளைகள் மணிமுடி போன்றவர்கள். பிள்ளைகளின் பெருமை அவர்கள் தந்தையரே. பயனுள்ள பேச்சுக்கும் மதிகேடுக்கும் தொடர்பே இல்லை. பொய்யான பேச்சும் அரசனுக்கு பொருந்தவே பொருந்தாது. கைக்கூலி கொடுப்பவர் அதை ஒரு மந்திர தாயை போல பயன்படுத்துகிறார். மந்திர தாயத்தை போல பயன்படுத்துகிறார். அதை கொண்டு அவர் எடுத்த காரியம் அனைத்தையும் நிறைவேற்றுவார். குற்றத்தை மன்னிப்பவர் நட்பை நாடுகிறார். குற்றத்தை திரும்ப திரும்ப நினைப்பூட்டுகிறவன் நட்பை முறிப்பான்.
சொரணை கெட்டவனுக்கு 100 அடி கொடுப்பதை விட உணர்வுள்ளவனுக்கு ஒரு சொல் சொல்வது மிகுந்த பயனை தரும். தீயவர் கலகம் செய்வதையே நாடுவர். அவர்களை அழிக்க கொடிய தூதர் அனுப்பப்படுவார். மடமையில் மூழ்கி கிடக்கும் மதிகேடனுக்கு எதிர்படுவது குட்டியை பறிகொடுத்த கரடிக்கு எதிர்படுவதை விட கேடானது. நன்மை செய்தவருக்கு எவர் தீமை செய்கிறாரோ அவர் வீட்டை விட்டு தீமை அகலாது. வாக்குவாதத்தை தொடங்குவது மதகை திறந்து விடுவது போலாகும். வாக்குவாதம் மேலும் வளரும் முன் அதை நிறுத்திவிடு. குற்றம் செய்தவரை நேர்மையானவர் என்றும் நேர்மையானவரை குற்றம் செய்தவர் என்றும் தீர்ப்பு கூறுகிறவர்களை ஆண்டவர் அருவருக்கிறார். மதிகேடர் கையில் பணம் இருப்பதால் பயன் என்ன? ஞானத்தை பெற்றுக்கொள்ள செலவிடுவாரா? அவருக்குத்தான் மனமில்லையே. நண்பன் எப்பொழுதும் அன்பு காட்டுவான். இடுக்கண்ணில் உதவுவதற்கே உடன் பிறந்தவன் இருக்கின்றான். அடுத்தவர் கடனுக்காக பொறுப்பேற்று அவருக்காக பிணையாய் நிற்பவன் அறிவில்லாதவனே. வாதத்தை நாடுகிறவன் குற்றப்பழியை நாடுகின்றான். இருமாப்பான பேச்சு இக்கட்டை வருவிக்கும். கோணல் மதியுள்ளவர் நன்மையை காணார். வஞ்சக நாவுள்ளவர் தீமையில் சிக்குவார். மதிகேடனை பெற்றவர் கவலைக்குள்ளாவார். மூடருடைய தகப்பனுக்கு மகிழ்ச்சியே இராது. மதிகேடனை பெற்றவர் கவலைக்குள்ளாவார். மூடருடைய தகப்பனுக்கு மகிழ்ச்சியே இராது. மகிழ்வாழ்ந்த உள்ளம் நலமளிக்கும் மருந்து. வாட்டமுற்ற மனநிலை எலும்பையும் உருக்கிவிடும். கயவர் மறைவாக கைக்கூலி வாங்கி கொண்டு நியாயத்தின் போக்கையே மாற்றிவிடுவார். உணர்வுள்ளவர் ஞானத்திலேயே கண்ணாயிருப்பார். மதிகேடரின் கவனமோ நாற்புறமும் அலையும். மதிகெட்ட மகனால் தந்தைக்கு கவலை, பெற்ற தாய்க்கு துயரம். நேர்மையானவருக்கு அபராதம் விதிப்பதும் நன்றல்ல. மேன்மக்களுக்கு கசையடி கொடுப்பதும் முறையல்ல. தம் நாவை காத்து கொள்பவரே அறிவாளி. தம் உணர்ச்சிகளை அடக்கிக் கொள்பவரே மெய்யறிவாளர். பேசாதிருந்தால் மூடனும் ஞானமுள்ளவன் என்று கருதப்படுவான். தன் வாயை மூடிக்கொள்பவன் அறிவுள்ளவன் எனப்படுவான்.